சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களை, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB அறிவிக்கக்கூடிய அடுத்த தேர்வானது வட்டார கல்வி அலுவலர் தேர்வு. இந்த தேர்விற்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு நவம்பரில் நோட்டிஃபிகேஷன் விட்டு மார்ச் 2026 உங்களுக்கு தேர்வு என்று சொல்லி TRB ஆனது டென்டேட்டிவ் ஆனுவல் பிளான்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் கிட்டத்தட்ட ஒரு 5 மாத காலங்கள் இருக்கு. ஸோ இந்த 5 மாத காலங்களை நம்ம சிறந்த முறையில் பயன்படுத்துகிற பட்சத்தில் நம்மளுக்கான அரசு பணியை பெற முடியும். ஏன்னா இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்வு என்பது அடுத்து எப்போங்கிறத நம்ம எதிர்பார்க்க முடியாது. இப்போ அறிவித்திருக்கிறதே நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி என்கின்ற சூழ்நிலையில இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது சால சிறந்தது. அது மட்டும் இல்லாம நம்முடைய சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்களுக்காக இந்த வாய்ப்பை நம்ம என்ன செய்றோம், உருவாக்கி கொடுக்குறோம். இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்வுல ஒவ்வொரு ஆசிரியரும் வெற்றி பெற்று அரசு பணி பெறுவதற்கான வழிமுறையை நம்ம உருவாக்கி கொடுத்துருக்கோம். அதுல குறிப்பாக நம்ம பண்ணக்கூடிய பகுதின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தேர்ட் பேஜ், சரிங்களா? மூன்றாவது பகுதியை நம்ம என்ன செய்யறோம், தேர்ட் பேஜ் நம்ம ஆரம்பிக்கிறோம் இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்வுக்கு. இந்த தேர்ட் பேஜில் நம்ம என்னென்ன ப்ராசஸ் பண்ணுறோம் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தோம். ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம்னு சொல்லியிருந்தோம். இந்த ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு கொரியர் மூலம் நம்ம என்ன செஞ்சிடும், அனுப்பி வச்சிரோம். இரண்டாவதாக உங்களுக்கான பயிற்சி வகுப்பு. ஸோ இந்த பயிற்சி வகுப்பை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், நம்மளுடைய யூடியூப் சேனலில் உங்களுக்கு இந்த பயிற்சி வகுப்புகளை நம்ம ஆரம்பிச்சிட்டோம். மூன்றாவதாக இருக்கக்கூடிய பகுதி 200 தேர்வுகளை உள்ளடக்கிய ஆன்லைன் டெஸ்ட் பேஜ், சரிங்களா? Online test page. So இந்த டெஸ்ட் பேஜை நம்ம ஆரம்பிக்கிறோம். இந்த டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் 20ஆம் தேதி இந்த டெஸ்ட் பேஜை நம்ம என்ன செய்கிறோம், ஆரம்பிக்கிறோம். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் ரெடி ஆயிடுச்சு, நம்ம கொரியர் கொடுத்துறோம். பயிற்சி வகுப்புகளை நம்ம ஆரம்பிச்சிட்டோம். மூன்றாவதாக இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ்னா இந்த ப்ராக்டிஸ் கிளாஸ் அடுத்து இருக்கக்கூடிய ஆன்லைன் டெஸ்ட் பேஜ். கிட்டத்தட்ட 200 தேர்வுகள். இந்த 200 தேர்வுகளும் உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய சிலபஸ்ல டாபிக் வைஸா நம்ம கொடுத்து அடுத்து ஃபுல் மாடல் டெஸ்ட்டுங்கும் பொழுது வினாக்கள் வெளியில் செல்லாத அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதை கிரியேட் பண்ணியிருக்கோம். இதை அப்படியே நீங்க ஃபாலோ பண்ற பட்சத்துல நிச்சயமாக உங்களுக்கான பணியை நீங்க பெற முடியும். தினமும் பயிற்சி தேர்வுகள்ங்கிற கான்செப்டை நான் உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கேன். அப்படி இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில இந்த டிஆர்பியோட தேர்ட் பேஜ்ல எப்படி நீங்க ஆட் ஆகணும், ஸோ ஆட் ஆகி இந்த டெஸ்ட் பேஜை எப்படி நீங்க எழுதணும், அதுதான் இந்த வீடியோல நம்ம முழுமையாக கொடுக்க போறோம். முழுக்க முழுக்க நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சியை ஆசிரியர்கள் சிறந்த முறையில பயன்படுத்திக்கணும். அப்ப இந்த மொபைல் ஆப்ஸை எப்படி பயன்படுத்தணும், அதுதான் இந்த வீடியோ.
ஸோ இந்த தேர்விற்கான கட்டணம், ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு விளக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா பல வீடியோ கொடுத்துருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த டெஸ்ட் பேஜ் கிளாஸ் இருக்க வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோர் போகிறீங்க. ப்ளே ஸ்டோரில் போய் நீங்கள் என்ன செய்றீங்க, சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் சொல்லி டைப் பண்ணி நீங்கள் என்ன செய்றீங்க, நம்மளுடைய மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணுறீங்க. சுபி லெஜெண்டரி எஜுகேஷன்னா நம்மளுடைய லோகோவோட ஆப்ஸ் வரும். அந்த ஆப்ஸில் உங்களுடைய நேமு, உங்களுடைய ஃபோன் நம்பர் எல்லாமே கொடுத்து ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிடுங்க. ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்றீங்க, அந்த ஆப்ஸை ஓப்பன் பண்ணி கீழே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஹோம்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். சரிங்களா? ஹோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேஜஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோல்டர் இருக்கும். அடுத்து ஸ்டோர் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாட் ப்ரொஃபைல் சொல்லி ஃபோல்டர் கீழே இருக்கும். சரிங்களா? ஸோ நீங்கள் ஆப்ஸில் வந்து ப்ளே ஸ்டோரில் போய் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணுறீங்க. இன்ஸ்டால் பண்ணி முடித்தோன்னே நீங்கள் என்ன செய்றீங்க, இன்ஸ்டால் பண்ணும்போது உங்களுடைய நேம், ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பீங்க. என்ன ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த ஃபோன் நம்பரை இங்கே ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு 91 59 35 7005ங்கிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில், சரிங்களா, வாட்ஸ்அப்பில் நீங்கள் என்ன செய்றீங்க, இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆப்ஸ் இன்ஸ்டால் பண்ணும்போது என்ன ஃபோன் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த நம்பரை ஆப் இன்ஸ்டால் நம்பர் சொல்லி டைப் பண்ணி, சரியா, ஆப்ஸ் இன்ஸ்டால் நம்பர் சொல்லி டைப் பண்ணி இந்த நம்பரை நீங்கள் எந்த நம்பரை வந்து நீங்கள் கொடுத்துருக்கீங்களோ உங்கள் நம்பரை டைப் பண்ணி எனக்கு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கொடுத்துட்டீங்கன்னா நான் உங்களை அந்த டெஸ்ட் குரூப்பில் ஆட் பண்ணிடுவேன். டெஸ்ட் குரூப்பில் ஆட் பண்ணிவிட்டு நவ் ஆடட்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிருவோம், மெசேஜ் கொடுத்துருவோம். நவ் ஆடட்ங்கிற மெசேஜ் வந்துருச்சுன்னா நீங்கள் அந்த டெஸ்ட் குரூப்பில் ஆட் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ இப்போ டெஸ்ட் குரூப்பில் ஆட் ஆயாச்சு. இப்போ டெஸ்ட் எழுதணும். சில பேருக்கு இன்னொரு சந்தேகம் இருக்கும். என்ன சந்தேகம் இருக்குன்னா, ஆல்ரெடி நான் ஆப்ஸ் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறேன், பிஜிக்கு இதுக்கு முன்னாடி உள்ள எக்ஸாமுக்கு இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன், அப்போ இப்போ புதுசாக இன்ஸ்டால் பண்ணணும்னா அப்படி கிடையாது. ஒரே ஆப்ஸ் தான். நீங்கள் ஆல்ரெடி ஆப்ஸ் இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் என்ன நம்பர் கொடுத்துருக்கீங்க ஆப்ஸ் இன்ஸ்டால் பண்ணும்போது அந்த நம்பரை நீங்கள் வாட்ஸ்அப்பில் கொடுத்துட்டீங்கன்னா உங்களை அந்த குரூப்பில் நம்ம ஆட் பண்ணிடுவோம். எனக்கு அந்த நம்பர் தெரியல, நாள் ஆயிடுச்சுன்னா நீங்கள் உங்களுடைய ஆப்ஸை ஓப்பன் பண்ணுங்கள். ஹோம், பேஜஸ், ஸ்டோர், சாட், ப்ரொஃபைல்னு இருக்கும். அந்த ப்ரொஃபைலை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய நேம், ஃபோன் நம்பர் காட்டும். அந்த நம்பர் தான் உங்கள் நம்பர். ஸோ அந்த நம்பரை எனக்கு வாட்ஸ்அப்பில் கொடுத்து நீங்கள் ஆட் ஆகிக்கலாம். இப்போ ஆட் ஆன பிறகு அதை செக் பண்ணணும். எப்படி செக் பண்ண முடியும்னா, நீங்கள் அந்த மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணி நம்ம now added சொல்லி நம்ம மெசேஜ் கொடுத்த பிறகு நீங்கள் ஆப்ஸை ஓப்பன் பண்ணுறீங்க. கீழே ஹோம், பேஜஸ் இருக்கும். ஸோ அந்த பேஜஸை கிளிக் பண்ணுறீங்க. பேஜஸை நீங்கள் கிளிக் பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப்பானது விசிபிள் ஆகும். TRB BEO exam third batch 2025 சொல்லி இந்த பேஜ் விசிபிள் ஆகும். விசிபிள் ஆச்சுன்னா நீங்கள் அந்த குரூப்பில் ஆட் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ அந்த விசிபிள் ஆகக்கூடிய அந்த பேஜை கிளிக் பண்ணிங்கன்னா மேலே overview, attendance, assignment, study material, video, டெஸ்ட்னு ஒவ்வொரு ஃபோல்டர் இருக்கும். சரியா? அதில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டரை கிளிக் பண்ணுறீங்க. ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டரை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா TRB BEO exam question bank சொல்லி ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதில் கொஷின் பேங்க் இருக்கும், நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி TRB BEO exam study material இருக்கும். ஸோ அதில் ஒவ்வொரு மெட்டீரியலும் நம்ம டோட்டலாக 17 புத்தகம் கொடுக்குறோம். ஸோ அந்த புத்தகம் ஃபுல்லாக இதில் இருக்கும். அதை அப்படியே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். அதுக்கடுத்து BEO exam online test plan, டெஸ்ட்டுக்கான plan நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அந்த பிளானை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொரு தேர்வுமே எப்போ வாரத்தில் 3 தேர்வு கொடுக்குறோம். ஸோ அந்த பிளானை நீங்கள் பார்க்கணும்னா இந்த ஸ்டடி மெட்டீரியலை பார்த்துக்கலாம். அப்போ ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற பகுதியில் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், உங்களுக்கு கொஸ்டின் பேங்க் கொடுத்துருக்கோம், மெட்டீரியல் கொடுத்துருக்கோம், டெஸ்ட் பிளான் கொடுத்துருக்கோம். இதை நீங்கள் உங்களுடைய ஃப்ரீ டைமில் எத்தனை முறைனாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இது ஸ்டடி மெட்டீரியல். அதற்கு அடுத்தபடியாக டெஸ்ட்டுன்னு ஒரு ஃபோல்டர் ஆனது இருக்கும். ஸோ அந்த டெஸ்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. டெஸ்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட்டு அதில் 1 by 1 இருக்கும். அந்த டெஸ்ட்டில் ஸ்டார்டிங் டைம், எண்டிங் டைம், டேட்டோட இருக்கும். சரிங்களா? ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டுங்கிற ஃபோல்டரை கிளிக் பண்ணுறோம். இனியும் நம்ம டெஸ்ட்டு கொடுக்கல, அதனால உங்களுக்கு எம்டி பேஜாக இருக்குது. இதில் டெஸ்ட்டு கொடுத்துட்டோம்னா மொதல் டெஸ்ட்டு என்ன, அதுக்கான ஸ்டார்டிங் டேட் எந்த டைமில் வந்து ஸ்டார்ட் ஆகுது, முடியக்கூடிய டைம் என்ன, அதனுடைய டைம் என்ன, ஸோ எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருப்போம். எல்லா டெஸ்ட்டும் இந்த டெஸ்ட்டுங்கிற ஃபோல்டரில் இருக்கும். இந்த டெஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 5 டைம் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணலாம். நான் மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம டெஸ்ட்டு ஸ்டார்டிங் பண்ணக்கூடியது ஒவ்வொரு நாளுமே வாரத்தில் 3 நாட்கள் உங்களுக்கு தேர்வு இருக்கும். ஸோ நல்லா கவனிங்க, உங்களுக்கு திங்கக்கிழமை ஒரு தேர்வு இருக்கும். 20ஆம் தேதி திங்கக்கிழமை இந்த டெஸ்ட்டை ஆரம்பிக்கிறோம். அப்போ திங்கக்கிழமை ஒரு தேர்வு, அதற்கு அடுத்தபடியாக புதன்கிழமை ஒரு தேர்வு, அதற்கு அடுத்தபடியாக சனிக்கிழமை ஒரு தேர்வு. சரிங்களா? மொத்த வாரத்தில் 3 தேர்வு இருக்கும். ஸோ இந்த திங்கக்கிழமை பெறக்கூடிய முதல் தேர்வை நீங்கள் டெஸ்ட் பிளான்ல டெஸ்ட் நம்பர் 1ன்னு இருக்கிறத ஃபாலோ பண்ணிக்கணும். அதுக்கடுத்து ரெண்டாவது தேர்வு புதன்கிழமை, மூன்றாவது தேர்வு சனிக்கிழமை, நான்காவது தேர்வு அடுத்த திங்கக்கிழமை. ஸோ அப்படியே 1 by 1 உங்களுக்கு டெஸ்ட் வரும். அந்த பிளானை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக இரவு 9:30 மணிக்கு, நான் திங்கக்கிழமை கொடுக்குறேன்னா இரவு 9:30 மணிக்கு நான் கொடுத்துருவேன். இந்த கொடுக்கக்கூடிய தேர்வை நீங்கள் என்ன செய்றீங்க, மார்ச், சரிங்களா, அதிகபட்சமாக மார்ச் வந்து பார்த்தீங்கன்னா 2026 மார்ச் கடைசி 31 2026 வரைக்கும் நீங்கள் இந்த டெஸ்ட்டை 5 டைம் எழுதிக்கலாம்.
சரியா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜுக்கான இம்பார்ட்டன்ஸ் வே. ஸோ நல்லா கவனிங்க. நீங்கள் அந்த டெஸ்ட் ஃபோல்டருக்குள்ளே போகிறீங்க, ஒவ்வொரு கொஸ்டினும் விசிபிள் ஆகும். அந்த கொஸ்டினை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அந்த ஸ்டார்டிங் பண்ணக்கூடிய டேட்லேருந்து மார்ச் 31, 2026 வரைக்கும் 5 டைம் அட்டன் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட் டைம் அட்டன் பண்ணுறீங்க, அட்டன் பண்ணி முடிச்சு செக் பண்ணிடுறீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது தடவை மூணாவது தடவை ரிவிஷனுக்கு அதை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இது முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட். இதை தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதிக்கலாம், எந்த இடர்பாடும் கிடையாது. உங்களுடைய ஃப்ரீ டைமில் TRB தேர்வு வரக்கூடிய நாள் வரைக்கும். இப்போ இடையில நீங்கள் இணைஞ்சா கூடயும் முதல் டெஸ்ட்லேருந்து எழுதக்கூடிய ஒரு வாய்ப்பை இதில் நம்ம உருவாக்கி கொடுத்துருக்கோம். அப்போ ஒன்றாவது டெஸ்ட்லேருந்து 200வது டெஸ்ட் வரைக்கும் நீங்கள் எப்போ சேர்ந்தாலும் ஆன்லைனில் அந்த TRB தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் 5 டைம்ஸ் நீங்கள் எழுதிக்கலாம். ஸோ இந்த டெஸ்ட்டுக்கான ஃபோல்டர் இது. ஸோ இப்போ ஆன்லைன் டெஸ்ட்டை நீங்கள் டோட்டலாக எழுதுறீங்க, ப்ராக்டிஸ் எடுத்துக்கிறீங்க. ஸோ அந்த டெஸ்ட்டோட கொஷின் ஆன்சர் PDF எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன செய்கிறோம், கொஷினோட PDF உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். எங்கே ப்ரொவைட் பண்ணுறோம், அந்த PDF ஏன் ப்ரொவைட் பண்ணுறோம், ஆன்சர் ஏன் ப்ரொவைட் பண்ணலைன்னா ஆன்லைன் டெஸ்ட்டை நான் கொடுத்துட்றேன். அப்போ ஆன்லைன் டெஸ்ட்டை நீங்கள் எழுதியிருப்பீங்க. அப்போ PDF கொடுத்தா அதை பிரிண்ட் அவுட் எடுத்து இந்த ஆன்லைன் டெஸ்ட்டோட ஆன்சரை அதில் நீங்கள் செக் பண்ணி நீங்கள் என்ன செய்யணும், ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கணும். அப்போ கொஸ்டினோட PDF உங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். அதை எங்கே நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் ஆப்ஸில் ஃபஸ்ட்டு ஹோம்னு ஒரு பேஜ் இருக்குது, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேஜஸ் இருக்குது, அடுத்து ஸ்டோர் இருக்குது, அடுத்து சாட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா? இந்த சாட்டை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா TRB BEO exam third batch 2025ன்னு WhatsApp group மாதிரி ஒரு குரூப் விசிபிள் ஆகும். அதில் தான் உங்களுக்கு எந்தெந்த தேர்வு, நான் அடிக்கடி சொல்லுவேன் டெஸ்ட் குரூப்பை ஃபாலோ பண்ணுங்க, மொபைல் ஆப்ஸ் குரூப்பை ஃபாலோ பண்ணுங்கன்னு நான் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கொடுத்தேன்னா இந்த குரூப் தான். ஷார்ட்டில் போய் TRB BEO exam third batch 2025ன்னு இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா அதில் உங்களுக்கு டெஸ்ட் சிலபஸ், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கு தேர்வு இருக்கும், அடுத்த தேர்வு எப்படி இருக்கும், உங்களுக்கு எதுவும் தேர்வு நம்ம தள்ளி வைக்கிறோமா, ஸோ எதுவும் இடர்பாடு இருக்கா, நெட்வொர்க் இஷ்யூ எதுவும் இருக்கா, எல்லாமே இந்த சாட் ஆப்ஷனில் கொடுத்துருவேன். நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அப்போ இந்த சாட் ஆப்ஷனில் தான் உங்களுக்கு கொஷினோட PDF நம்ம கொடுக்குறோம். எப்போ கொடுக்குறோம் ஆனால் டோட்டலாக உங்களுக்கு டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ், அதே மாதிரி மேக்ஸ், சயின்ஸு, சோசியல்ஸ், சைக்காலஜின்னு நம்ம கொடுத்துருக்கோம். தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக 40 தேர்வு கொடுத்துருக்கோம். இந்த 40 தேர்வும் ஆன்லைனில் நான் கொடுத்து முடித்த பிறகு, 40 தேர்வு முடிஞ்ச பிறகு இதனுடைய PDF இந்த சாட் ஆப்ஷனில் கொடுத்துருவேன். அதே போக உங்களுக்கு இங்கிலீஷ் டெஸ்ட்டு டோட்டலாக முடிஞ்ச பிறகு அதனுடைய PDF, அந்த மாதிரி ஒரு தேர்வு, ஒரு சப்ஜெக்டோட தேர்வு முடிஞ்ச பிறகு டோட்டலாக அதனுடைய PDF நம்ம கொடுத்துருவோம். நீங்கள் முழுமையாக அந்த PDF என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். இது சாட் ஆப்ஷனில் கொடுக்கக்கூடிய PDF.
ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் குரூப்பில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் எப்படி ஃபாலோ பண்ணணும் அது நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து டெஸ்ட்டு எப்படி நீங்கள் யூஸ் பண்ணணும் அதையும் சொல்லிட்டேன். சரியா? ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டரில் போய் மெட்டீரியலை ஃபாலோ பண்ணிக்கலாம், டெஸ்ட்டில் போய் டெஸ்ட் எழுதலாம், சாட் ஆப்ஷன் போய் அதற்கான பிடிஎஃப் எடுத்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், கிளாஸ் கொடுக்குறோம். ஸோ அப்படி கிளாஸ் கொடுக்கும் பொழுது அந்த கிளாஸை வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யணும், அந்த கிளாஸை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்போ கிளாஸை ஃபாலோ பண்ணும் பொழுது நீங்கள் என்ன செய்யணும், அதற்கான கிளாஸை எங்கே போய் நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும். ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், அந்த பேஜஸில் போய் டிஆர்பி, சரிங்களா, அந்த பேஜஸில் போய் TRB third page 2025 click பண்ணிங்கன்னா மேலே ஓவர்வியூ அசைன்மெண்ட், அங்கே தான் போய் நீங்கள் டெஸ்ட் எழுதுறீங்க, அங்கே தான் போய் நீங்கள் என்ன செய்றீங்க, ஸ்டடி மெட்டீரியல் பார்க்குறீங்க. அது பக்கத்தில் வீடியோன்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும், வீடியோங்கிற ஒரு ஃபோல்டர் இருக்கும். அந்த வீடியோவை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய கிளாஸ் ஃபுல்லாமே அதில் இருக்கும். ஸோ அதை அப்படியே நீங்கள் ஒன் பை ஒன்னாக கிளிக் பண்ணி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், கிளாஸை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸை எங்கே ஃபாலோ பண்ணணும், ஸ்டடி மெட்டீரியலை எங்கே ஃபாலோ பண்ணணும், டெஸ்ட் எங்கே எழுதணும், அதற்கான பிடிஎஃப் எங்கே எடுக்கணுங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். எல்லாமே அந்த பேஜஸ்க்குள்ளே போய் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், TRB 2000 third page 2025 click பண்ணி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், Study material, video, test follow பண்ணிக்கலாம். சாட் ஆப்ஷனில் போய் டெஸ்ட் கொஷின் எடுத்துக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கிளாஸோட பிடிஎஃப் நம்ம கொடுப்போம். ஒவ்வொரு நாளும் நடத்தக்கூடிய கிளாஸுக்கு பிடிஎஃப் கொடுப்போம். அந்த பிடிஎஃப்பும் நீங்கள் சாட் ஆப்ஷனில் போய் என்ன செஞ்சுக்கலாம், கிளாஸோட பிடிஎஃப் எடுத்து பிரிண்ட் எடுத்துக்கலாம். பிரிண்ட் எடுத்து நீங்கள் ரிவிஷனுக்கு வச்சுக்கலாம். ஆக மொத்தத்தில் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், 200%, 100க்கு 200% 200 ஆன்லைன் தேர்வுகள் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ அந்த ஆன்லைன் டெஸ்ட்டை எப்படி எழுதணுங்கிறத நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ அந்த ஆன்லைனுக்கு அடுத்து நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல் அதை நீங்கள் எங்கே பார்க்கணும், வீடியோ கிளாஸஸ் எங்கே பார்க்கணும், எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் சாட் ஆப்ஷனில் போய் கிளாஸுக்கான பிடிஎஃப், டெஸ்ட்டுக்கான பிடிஎஃப் ரெண்டையுமே நம்ம கொடுக்கக்கூடியதை பிரிண்ட் எடுக்கக்கூடிய ஆப்ஷனில் கொடுத்துருப்போம். அந்த சார்ட்டில் போய் நீங்கள் எடுத்துக்கலாம். இதுதான் நீங்கள் இந்த பியூஓ எக்ஸாமில் ஜாயின் பண்ணி ஃபாலோ பண்ணக்கூடிய ப்ராசஸ். ஆகவே சுபிக்குழு ஆசிரியர்கள் ஒவ்வொருவருமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இப்போ கிளாஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதனால அந்த வீடியோ பகுதியில் ஒவ்வொரு கிளாஸாக நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் 20லேருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். பிளானை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ டெஸ்ட்டு குரூப்பில் எதை எதை எங்கே போய் பண்ணணுங்கிறத தெளிவாக ஒரு முறைக்கு இருமுறை நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்தில் உங்களுடைய கருத்திற்கு சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே. இதில் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், ஆன்லைன் ப்ராசஸ் தான் எல்லாமே. அதனால் இணையக்கூடிய ஆசிரியர்கள் இந்த வீடியோவை தெளிவாக ஃபாலோ பண்ணி இணைஞ்சுக்கோங்க. ஸோ அதுக்கு பிறகு நம்ம என்ன செய்ய முடியாது, ஒவ்வொன்றையுமே வந்து பார்த்திங்கன்னா எரர் உங்களுக்கு சொல்ல முடியாது. வீடியோவை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அதுதான் உங்களுக்கான தெளிவான விஷயம். டெஸ்ட்டையும் கிளாஸையும் தெளிவாக ஃபாலோ பண்ணிக்கலாம். நன்றி நண்பர்களே.